வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Snow White with Red Hair அனிமையோட episode 10 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோ கலெக்ட் தெரிவிட்டு போவோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னது இது இவ்வளோ லிஸ்ட் இருக்கு? இது பூராமே நம்ம ஜென்னுக்கு வந்த மேரேஜ் ரெக்வஸ்டா? ஆமா ஹைனஸ், பாரு இவ்வளோ வந்திருக்கு. என்ன இவன் தான்பரூன்ல இருந்து வரும்போது நிறைய பொண்ணுங்களுக்கு பொக்கெட்லாம் கொடுத்துட்டு வந்தானா என்ன இவ்வளோ வந்திருக்குது? அதுக்கு காரணம் என்னன்னா, பிரின்ஸ் இசானா நீங்க யாரையும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்க மாட்டீங்க, அது காரணம் தான். ஆனால் இன்னொரு காரணம் என்ன தெரியுமா? நம்ம ஜென்னையும் ராயல் ஃபேமிலிக்குள்ள எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க போல இருக்கு. இந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்லவே மாட்டீங்களே ஹைனஸ். நான் இப்போ சொல்லுவேன், ஏன்னா என் தம்பி கூட இப்போ பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி பிரின்ஸ் இசானா சொல்லிட்டு இருப்பான். இந்த பக்கம் ஜென்னு வந்து ரிட்டர்ன் பண்ணதை வந்து அவங்க அண்ணன் கிட்ட வந்துட்டு, அண்ணா நான் திரும்பி வந்துட்டேன், எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிட்டேன். அப்படியா, அப்போ நம்ம இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு அவங்க அண்ணன் கேட்டுட்டு இருப்பான். உள்ள வந்தோடனே ஷிராய்க்கு வந்துட்டு, ஹீ நான் திருப்பி வந்துட்டேன் தான்பரூன்ல இருந்து அப்படின்னு சொல்லிட்டே வருமா. கராக் உடனே, ஹீ ஷிராய்க்கு வா வா, உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு, பிரின்ஸ் இசானாட்ட போய் ரிப்போர்ட் பண்ணியா? அவர் நல்ல ஜாப் பண்ணியிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னார். பரவாயில்லையே, நல்லா ரெஸ்ட் எடு அப்படின்னு தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆனால் தலைக்கு மேலே வேலை இருக்கு, நீ பண்ணிதாமா ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கராக் சொல்லிட்டு இருக்கும். அந்த பக்கமே ரியூ வந்து ஷிராய்க்கியை பார்த்தோன்னே டக்குன்னு கையில் இருக்கிற புக்ஸ் எல்லாம் கீழே போட்டுருவான். அதாவது ஒரு ஆச்சரியத்தில். உடனே ஷிராய்க்கு அவன் பக்கத்தில் ஓடிட்டு, ஹீ ரியூ நல்லா இருக்கியா, நான் தான்பரூன்லேருந்து இப்போ தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆ ஆமாம் ஆமாம் அப்படின்னு அவனும் புக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு, ஹீ இது என்னது புது ரெமெடி கண்டுபிடிச்சியா, ஹீ ரியூ எப்படி போச்சு பெயின் கில்லர்லாம் அப்படின்னு அடுத்தே வந்து அதுங்க வேலையை பற்றி பேச ஆரம்பிச்சிருங்க. இப்போதான் மீட் பண்ணுச்சுங்க, அதுக்குள்ளே ஹெர்ப்ஸ் ஹெர்ப்ஸ்ன்னு பேசுதுங்க பாரு அப்படின்னு நம்ம கரா கூட சொல்லும். எப்படியோ ஃபைனல் எக்ஸாம் வரப்போகுது, கண்டிப்பாக ஷிராய்க்கு வந்து அப்ரண்டிஸாலாம் இருக்க மாட்டா, ஹெர்பலிஸ்டாக மாறிடுவா அப்படின்னு அந்த அம்மா சொல்லிட்டு இருக்கோம். இந்த மருந்து கசக்கவே இல்லையே, ரியூ என்ன பார்த்துட்டு இருக்க, கொக்கோஸ் வேணுமா, இந்தா பொடி அப்படின்னு கொண்டாந்து கொடுக்குமா. டக்குன்னு ரியூ அதை வாங்கி பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுவான். ஏன்னா இவ்வளோ நாள் அவன் ஷிராய்க்கே தான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டு இருப்பானா. ஷிராய்க்கு நீங்கள் வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்கும் தான் ரியூ இங்கே வந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி ஷிராய்க்கு சொல்லிட்டு இருக்கும். அடுத்தே நம்ம இவன் ஒபி இருக்கான்ல, அவன் நடந்து போயிட்டு இருக்கும்போது, ஹீ கிக்கிசான் நீங்கள் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அது இருக்கட்டும், நீ உன் மாஸ்டர் கூட இல்லையா? அதுவா, என் மாஸ்டரை பார்க்கறதுக்கு ஒரு பயங்கரமான ஆள் வந்திருக்கிறாரு, அதனால தான் நான் கொஞ்சம் வெளியில வந்துட்டேன். பயங்கரமான ஆளா? யாரு, லார்டு ஹருக்காவை சொல்றியா? அவர் தான். சரி நம்ம ரெண்டு பேரும் ஊர் சுற்றி பார்க்கலாமா? நான் வரல. ஏன் இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டே இருக்கீங்க எப்போ பாரு அப்படின்னு ஒபி வந்து கிக்கி கிட்ட பேசிட்டு இருப்பான். ஆனால் கிக்கி மேலேயே பார்த்துட்டு இருக்கும். பிரின்ஸ் இசானாவே மொத்த மேரேஜ் ரெக்வஸ்டையும் பார்த்துருக்காரு, நீங்கள் பண்ணிதான் ஆகணும். ஓ அப்படியா, ஹீ நம்ம மாஸ்டருக்கு இப்போதான் முத முறையாக இந்த கல்யாண விஷயமே வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒபி கேட்டுட்டு இருப்பான். மிச்சு வந்து நீங்கள் ரெண்டு பேரும் என்னத்தை ஒட்டு கேட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போதே உள்ள ஹருக்கா, நீங்கள் வேற வழியே இல்லை, பிரின்ஸ் இசானாவை சப்போர்ட் பண்ணணும்னா நீங்கள் கல்யாணம் பண்ணி தானே ஆகணும். சப்போர்ட் பண்ணுறதுக்கு நான் கல்யாணம் ஏன் பண்ணணும், நான் அவருக்கு தான் ஒர்க் ரிலேட்டடாக எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு தானே இருக்கேன், ஏன் இந்த மாதிரிலாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஜென் கேட்டுட்டு இருப்பான். அப்போ மிச்சு உள்ளே வந்தோன்னே, ஓ ஜென்னுக்கு தான் மேரேஜ் ப்ரொப்போசலா, அதுதான் போய்கிட்டு இருக்கா அப்படிங்கும்போது ஜென் உடனே என்ன பண்ணுறதுனா என்னாலலாம் கல்யாணம் பண்ணிக்கவே முடியாது, நான் பாலையும் நடத்த மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். உடனே இது ரொம்ப சீரியஸான இஷ்யூ, நீங்கள் இதை தூக்கி போடவே முடியாது. சீரியஸான இஷ்யூ அது இதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் ஏன் கல்யாணம் பண்ணிக்கணும்? சரி இப்போ என்ன உங்களுக்கு இந்த லிஸ்ட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பொண்ணை வந்து நான் சூஸ் பண்ணால் போதும் தானே? ஆமாம், நீங்கள் கூட இங்கே இன்வைட் பண்ணி கூட உங்கள்கிட்ட பேசலாம், இல்லை மொத்த பேரையும் கூட இன்வைட் பண்ணலாம், அதெல்லாம் எனக்கு தேவையில்ல, இதில் இருக்கிற ஒரு பேரை நான் கூப்பிடணும் அவ்வளோதானே அப்படிங்கிற மாதிரி ஜென் சொல்லுவான். சென்பாய் சென்பாய் நீங்கள் கேட்டிங்களா பிரின்ஸ் ஜென் வந்து ஒரு மேரேஜ் மீட்டிங் அட்டன் பண்ண போகிறாராம் இங்கேயே. மேரேஜ் மீட்டிங்கா? ஆமாம் ஆமாம், அதுவும் நம்ம ஷிராய்க்கு இல்லையா, எனக்கு எவ்வளோ கவலையாக இருக்குது தெரியுமா அப்படின்னு அழுதுகிட்டே இருப்பானா. டேய் நீ லேட்டாக வந்ததை கூட நான் மன்னிச்சிடுறேன்டா, தயவு செஞ்சு அழுகாதடா அப்படின்னு அந்த காட்ஸ் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் நிஜமாலுமே ஷிராய் இவர் வந்து ஜென் வந்து மேரேஜ் மீட்டிங் அட்டன் பண்ண போகிறாரா, ஷிராய்க்கு இந்த விஷயம் தெரியுமா அப்படின்னு கராக் வந்து ஒரு யூ கிட்ட கேட்டுட்டு இருப்பாங்களா. ஷிராய்க்கு எங்கே உள்ளே வந்துருவா. நான் எல்லாத்தையும் ஸ்டாக் பண்ணி வச்சிட்டேன், இப்போ நான் என்ன பண்ணட்டும், நான் திரும்பி போய் ஸ்டாக் பார்க்கவா? நீ இப்போ தானே சொன்ன. ஓ ஆமால, நான் மறந்து போயிட்டேன், அப்போ நீ போய் மெடிசனை டெலிவர் பண்ண ஷிராய்க்கு. நான் சரி போகிறேன். ரியூ உடனே நான் போகட்டுமா ஷிராய்க்கு அப்படின்னு கேட்பானா. இல்லை இல்லை நானே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லிட்டு போயிடுவாளா. பாவம் ஷிராய்க்கு ரொம்ப கவலைப்படுறா போல இருக்கு அப்படின்னு கராக்கு ரியூவும் பேசிட்டு இருப்பாங்க. ஜென் வந்துட்டு வாங்க அப்படின்னு யாரையோ கூப்பிடுவான். யாரா அதுன்னு பார்த்தா வேற யாருமே இல்லை, இந்த கிக்கி தான். இந்த கிக்கி கிட்ட போய் மாஸ்டர் பயங்கரமாக பயந்துட்டே கேட்டார்ல, கிக்கியும் எப்படி முறைச்சாங்க, அதை நினச்சி பார்க்கும்போது எனக்கு பயங்கர சிரிப்பாக இருந்துச்சு அப்படின்னு ஒபி வந்து மிச்சு கிட்ட சொல்லிட்டு இருப்பான். அதே மாதிரி தான் முதல் நாள் நைட் போயிட்டு கிக்கி கிட்ட கேட்டுட்டு இருப்பாங்க, கிக்கி நீயே பேசாமல் இதுக்கு நடிச்சிடேன் அப்படின்னு. அதுக்கு காரணம் என்னன்னா கிக்கி வந்து ஒரு பெரிய நோபல் ஃபேமிலி பொண்ணை சேர்ந்தது தான், அதனால தான் அவள்கிட்ட போய் கேட்டிருப்பாங்க. ஒன்றை தவிர வேற யாரை போய் சொன்னாலும் எங்கள் அண்ணனுக்கு தெரிஞ்சு போயிடும், இப்போ நீன்னு வச்சுக்கவேன், உன் பேரை நாங்கள் கண்டிப்பாக வெளியில் எங்கேயுமே சொல்ல மாட்டோம், நீன்னு வச்சுக்க எந்த பிரச்சனையுமே இருக்காது, அப்போ தான் இந்த மேரேஜ் மீட்டிங்லேருந்து நான் தப்பிச்சுக்க முடியும் அப்படின்னு கிக்கி கிட்ட ஜென் கேட்டிருப்பான். அந்த விஷயத்துக்கு தான் கிக்கியும் ஓகே சொல்லியிருக்கும். இருந்தாலும் கிக்கி பயங்கரமாக முறைச்சிக்கிட்டே தான் சொல்லும், ஹா அவங்க ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்காங்கல்ல அப்படின்னு. ஒபி வந்து இப்போ மிச்சுவை வேற டீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். எதுக்கு நீ என்னை தேவையில்லாமல் டீஸ் பண்ணிட்டு இருக்க, நான் உங்களை டீஸ் பண்ணல, ஒருவேளை இந்த இடத்துல நம்ம மாஸ்டருக்கு பதிலாக வேற யாராவது இருந்து கிக்கியும் அவங்க ரெண்டு பேரும் அப்படியே உண்மையாலுமே லவ் பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும்? சரி சரி கோவப்படாதீங்க, நான் உங்களை சும்மா டீஸ் தான் பண்ணேன். சரி இந்த விஷயத்தெல்லாம் நீ ஷிராய்க்கி கிட்ட போய் சொல்லிட்டு இருக்காத, நான் சொல்லலைனாலும் நம்ம ஓஜோசானுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்குமே, சரி நீங்கள் இங்கே பார்த்துக்கங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு ஒபி அங்கேருந்து போயிட்டு ஷிராய்க்கியை தேடி போயிடுவான். ஒபி நீ இங்கே என்ன பண்ணுற? ஆமாம் நீ ஏன் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருக்க? ஓ மேரேஜ் மீட்டிங்கில்? ஆமாம் அங்கே மேரேஜ் மீட்டிங் நல்லா ஸ்மூத்தாக தான் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கும்போது டக்குன்னு இவங்க கிட்ட யாரை மீட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறதா வேணாமா அப்படின்னு ஒபி யோசிச்சுட்டே இருப்பானா. என்ன என்ன யோசிச்சுட்டு இருக்க? சரி ஒபி எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி ஷிராய்க்கு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடும். போச்சு போச்சு, அவங்க கிட்ட நல்லா போயிட்டு இருக்குன்னு வேற சொல்லிட்டேன், அவங்க கவலையாக போவாங்களோ அப்படின்னு ஒபி நினச்சிட்டு இருப்பான். இந்த ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல, இப்படி தான் இதை போட்டுட்டு இருக்காங்களோ. ஹே கிக்கி, எனக்கு இப்போ தான் ஞாபகம் வருது, 5 வருஷத்துக்கு முன்னாடி நீ மிச்சுவை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தப்ப இதே மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை தானே போட்டிருந்த அப்படிங்கிற மாதிரி ஜென் கேட்டுட்டு இருப்பான். அதுக்கு காரணம் 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பாலை கிக்கி அட்டன் பண்ணியிருக்கோம். அப்பயும் இதே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கும் போது மிச்சு அவளை பார்த்துருப்பான். எனக்கு இந்த பாலே பிடிக்கல, சாரி சாரி, நீங்கள் இருக்கிறது தெரியாமல் நான் இந்த மாதிரிலாம் பேசிட்டேன் அப்படின்னு மிச்சு சொல்லியிருப்பான். பிரச்சனை இல்லை, நீங்கள் யார் அப்படின்னு கேட்டோன்னே மிச்சு தானே நீங்கள், ஜென்னோட க்ளோஸ் அட்டண்டன்ட் தானே? என்னை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா? நீங்கள் என்னை பற்றி உங்களுக்கு தெரிய வேணாம், சான்ஸ் வரும்போது நானே சொல்கிறேன் அப்படின்னும் போதே ஜென் அங்கே வந்துடுவான். வந்துட்டு ஏய் மிச்சு, எப்போ பாரு இங்கேயே ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கியா, யார் இந்த பொண்ணு, இந்த பொண்ணு நீ தான் கூட்டிகிட்டு வந்தியா அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்டுட்டு இருப்பான். பார்த்தா அந்த பொண்ணு பாட்டுக்கு போயிடுமா. அந்த பொண்ணை பற்றி கேட்டியா என்ன? இல்லை. சரி விடு, அந்த பொண்ணே சான்ஸ் வரும்போது சொல்கிறேன்னு சொல்லுச்சுல்ல, அப்போ நம்ம கேட்டுக்கலாம். உங்களுக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கா மாஸ்டர் அப்படிங்கிற மாதிரி நம்ம மிச்சு கேட்டிருப்பான்ல. ஆமாம், பார்க்கறதுக்கு நல்ல பொண்ணா தெரியுதுல்ல அப்படின்னு ஜென்னும் சொல்லியிருப்பான். அடுத்து கிக்கி வந்து ஜென் கிட்ட பர்சனல் அட்டண்டண்டா அதுவும் வந்து சேர்ந்துருக்கும். சேர்ந்துட்டு அவன் கூட ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும் போதே மிச்சு அங்கே வந்துருவானா. நீ இன்னும் மிச்சு கிட்ட ப்ராப்பராக உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கல, அங்கே பாரு அவன் வரான், அவன்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணு அப்படிங்கும்போது மிச்சு இது யாருன்னு தெரியுதா, இது இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனால் எனக்கு சரியா ஞாபகம் இல்லையே. ஓ இதுதான் நீங்கள் புதுசாக சேர்த்துருக்க பையனா, அது பர்சனல் அட்டண்டண்டா அப்படின்னு கேட்டுருவான். என்னது பையனாவா? மிச்சு, ஆனாலும் நீ பயங்கர மோசம் தெரியுமா, உனக்கு சுத்தமாக எதுவுமே தெரில, மண்டையில் ஒன்றுமே இல்லைன்னு நினைக்கிறேன் ஸோ அப்படின்னு ஜென் திட்டிக்கிட்டு இருப்பான். காரணம் அதை பையனே நினச்சிக்கிட்டு இருப்பான் அவன். அதுக்கப்புறம் அவள் கிக்கின்னு இன்ட்ரடியூஸும் பண்ணியிருப்பா. அதுக்கப்புறமும் கூட அவளை பையனாக தான் நினச்சிக்கிட்டு இருந்திருப்பான். கிக்கி என்ன சொல்லுன்னா, என்னை பையனாவே நினச்சி என்ன குளிக்கிறதுக்கெல்லாம் கூப்பிட்டுருக்கான் தெரியுமா, அதுதான் ரொம்ப மோசம்தான் மிச்சு. ஆனாலும் மிச்சுக்கு இதை எவ்வளோ நல்லவன் தெரியுமா, உன்னை பற்றி மட்டும்தான் தெரியுமா ஜென் நினச்சிக்கிட்டே இருப்பான். இப்போ வரைக்கும் உன்னை பற்றி மட்டும்தான் அவன் கவலைப்பட்டுட்டே இருக்கான். என்ன நீ ஆச்சரியமா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்கிற? பின்ன உன்னை விட நானும் அவனும் தானே அதிகமாக ஒன்றாவே இருந்திருக்கோம். எப்பயுமே மிச்சுவை வந்து உன்னை பற்றியே தான் நினச்சிக்கிட்டு இருப்பான், உன்னை சுற்றி தான் அவனோட தாட்ஸ் எல்லாம் ஓடிட்டு இருக்கும், அதனால தான் சொல்கிறேன். ஆ ஆ இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஜென்னும் நம்ம கிக்கியும் பேசிகிட்டு இருப்பாங்க. சரி இந்த மேரேஜ் மீட்டிங் முடிஞ்சோடனே என்ன பண்ணலான்னு இருக்க? வேற யாரையும் நான் வந்து மேரேஜ்க்காக நடிக்க வைக்க முடியாது, வேற வழியே இல்லை, கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், பார்ப்போம் அப்படின்னு ஜென் சொல்லிட்டு இருப்பான். இந்த பக்கம் ஒபி வந்துட்டு, எனது மேரேஜ் மீட்டிங் அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சா, என்னப்பா இப்படி சீக்கிரமாக முடிச்சிட்டிங்க அப்படின்னு கேட்டுட்டு இருப்பான். அப்போ பாரு வேலையிலேருந்து இவன் ஓடிக்கிட்டே இருக்கான்ப்பா. சரி எனக்கு வந்து கொஞ்சம் டைம் வேணும், நான் போய் ஷிராய்க்கி கிட்ட இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு ஜென் சொல்லிட்டு இருக்கும்போது, மாஸ்டர் அது வந்து நான் என்ன சொன்ன நீ, அது நான் வந்து உங்கள் மேரேஜ் மீட்டிங்கை பற்றி ஷிராய்க்கி ஓஜோ சான்ட்ட பேசிட்டு தான் இருந்தேன், ஆனால் கிக்கி தான் நீங்கள் மீட் பண்ணுறீங்கன்னு சொல்லவே இல்லை. என்னது இவ்வளோ முக்கியமான விஷயத்த நீ ஏன் சொல்லாமல் விட்டுட்டு வந்த அப்படின்னு ஜென் முறைச்சிக்கிட்டே கேட்டுட்டு இருப்பான். இல்லை அது என்னன்னா நீங்கள் தானே சீக்ரெட்டுன்னு சொன்னீங்க, சீக்ரெட்டுனா அவள்கிட்ட சொல்லி தொலைய வேண்டியதானே. கிக்கி மிச்சு, நான் இப்போவே வந்து ஷிராய்க்கியை பார்த்து பேசியே ஆகணும், நீங்கள் என்ன வேலை சொன்னாலும் சரி நைட்டு ஃபுல்லாக உட்காந்து நான் முடிக்கிறேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். ஒபி வந்து போச்சு போச்சு என்னை பனிஷ்மெண்ட் சேம்பருக்கு தான் அனுப்ப போகிறாங்க அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருப்பான். ரியூ ரியூ ஷிராய்க்கு எங்க? அது ஷிராய்க்கு வந்து ஹர்ப் கார்டனில் இருப்பாங்க. ஓ அப்படியா, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவானா. அடுத்து நனைரோகா சீச்சை மட்டும் பிளான் பண்ணிட்டா போதும் அப்படின்னு ஷிராய்க்கு பேசிட்டு இருக்குமா. ஹே ஜின், இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? என்னது அப்பனா மேரேஜ் மீட்டிங் நடந்தது கிக்கி கூட தானா? ம் ஆமாம், இங்கே பாரு ஷிராய்க்கி அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இல்லை இல்லை அதெல்லாம் பிரச்சனை இல்லை, எனக்கு எந்த கவலையும் இல்லை. அப்போனா உனக்கு நான் மேரேஜ் மீட்டிங் யார் கூட அட்டன் பண்ணாலும் கவலை இல்லைங்கிறியா? இல்லை இல்லை நான் அப்படி சொல்ல வரல, எனக்கு அந்த விஷயத்த கேட்டோன்னா ஒரு மாதிரி படப்படன்னு வந்துருச்சு தான். ஆனால் என்ன சொல்கிறது, நீ எப்படி என்கிட்ட வந்து இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவ அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஓ ஷிராய்க்கி, நீ எனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தியா? ம் ஆமாம், ஆனால் அதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்குமா. சாரி ஷிராய்க்கி, நான் வந்து உன்னை விட்டு கொடுக்கக்கூடாது, நான் ரொம்ப செல்ஃபிஷாக நடந்துக்கிட்டேன், உன்கிட்ட நான் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கணும். விடு விடு ஜென், இப்போ நீ என் கூட இருக்கேல்ல, எனக்கு அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்குவாங்க. ஜென் நான் உள்ளே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் உள்ளே வந்துட்டு, சரி ஜென் என்னது உன் மீட்டிங்க்காக நீ என்கிட்ட தான் எப்படியும் கேட்க வருவேன்னு நினச்சேன், பரவாயில்ல நீயே மீட்டிங் முடிச்சிட்ட போல இருக்கு, அடுத்த வாட்டி என்ன மிச்சு கூட தான் உன் மீட்டிங் நடக்க போதா? நான் தான் தெரியுமா கிக்கி பேரவே விட்டு வச்சுருந்தேன் அதில். சரி நம்ம ரெண்டு பேரும் ஒரு ட்ரிங்க் குடிக்கலாமா அப்படின்னு அவங்க அண்ணா வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு, என்னாச்சு நீ ஒரு புக்கை ஓப்பன் பண்ணி வச்சுருந்தியே, அந்த புக்கை பற்றி என்ன பண்ணிக்கிட்டு இருந்த, படிச்சுக்கிட்டு இருந்தியா? அது வந்து நார்த்தில் இருக்கிற சுச்சுவேஷன் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஓ நான் சார்ஜ் இருக்கிற ஏரியாவா அப்படின்னு அவங்க அண்ணன் கேட்டுட்டு இருப்பான். அப்படின்னா நீ எனக்கு ஹெல்ப் பண்ண போறியா ஜென்? நீ ஹெல்ப் பண்ணுறது பண்ணாதது அது எல்லாமே உன்னோட டெசிஷன் தான். நான் இங்கே எதுக்காக வந்திருக்கேன்னா, நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நான் அடுத்து கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அடுத்தா நான் கல்யாணம் உன்னோடதாக தான் இருக்க போகுது. அப்போ நாட்டு மக்களோட மொத்த ஃபோக்கஸு ஃப்யூச்சர் எல்லாத்தையும் உன் மேலே தான் வைப்பாங்க. ஆனால் அண்ணா நான் வந்து ஒரு பிரின்ஸாக இருந்துக்கிட்டு இந்த விஷயத்தெல்லாம் எதிர்கொண்டு தான் ஆகணும், வேறு வழியே இல்லைல்ல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் அதுக்காக தான் சொல்கிறேன், நீ என்ன சொல்ல போகிற அப்படின்னு கேட்டோன்னே, அண்ணா நான் வந்து ஷிராய்க்கியை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், அவளை என்னால் விட்டுட்டு வரவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஜென் ஒரு வழியாக சொல்லிடுவான். ஓ அப்படியா, எனக்கு இப்போ தான் புரியுது, எப்படி இந்த மாதிரி ஒரு நாள் வரும்னு எனக்கு தெரிய தான் செய்யும். ஜென் உன்னோட தலையை ஒருத்து நான் சொல்கிறத கேளு, இங்கே பாரு, நீ ஷிராய்க்கியை கல்யாணம் பண்ணிக்கிற அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்னு வச்சுக்கவேன், ஒரு வேளை அவ கூட போகிற பாத் வந்து உனக்கு நல்லதாக இருக்குமா, நல்லதாக தான் அமையுமா அப்படிங்கிறத நீ எனக்கு ப்ரூவ் பண்ணி காட்டு, அப்போ நான் ஒத்துக்கிறேன் உன்னை ஷிராய்க்கியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அப்படின்னு அவங்க அண்ணனும் ஒரு வழியாக ஒத்துக்குவான். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆரா ஆரா செய்யோனாரா.